வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு உங்களுக்கு மிகவும் பிடித்த வகுப்பு குட்டீஸ். என்னன்னு பார்க்கலாமா? ஆத்திச்சூடி கதையில் நீர் விளையாடேல். தலைப்பு என்ன? நீர் விளையாடேல். சரி வாங்க, நம்ம திருச்சியில் இருக்கனால எல்லாரும் முக்கொம்பூர் போயிருப்போமா? என்ன எல்லாருமே கை தூக்குறீங்க? கண்டிப்பாக எல்லாரும் போயிருப்போம். லீவ் விட்டோடனே நம்ம எங்கே போவோம்? முக்கொம்பூர் தான் போவோம். அடுத்தது எங்கே போவோம்? கல்லணை போவோம். மூன்றாவதாக என்ன பார்த்துருப்பீங்க? கல்லணை முக்கொம்பூர் போகிறப்ப என்ன பார்த்துருப்பீங்க? காவிரி ஆறு கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சரி, இது எல்லாமே பார்த்துருக்கீங்களா? ஆ, அப்பா அம்மா தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி எல்லார் கூடயும் கட்டி சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்களா? லீவில் போனீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியாக ஜாலியாக இருந்தீங்களா? அப்போ எல்லாருக்கும் முக்கொம்பூர் தெரியும், கல்லணை தெரியும், காவிரி ஆறு தெரியும் இல்லைங்களா? சரி, அங்கே எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ, தண்ணியில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. நீங்களே என்ன பண்ணுவீங்க முக்கொம்பூர் போனீங்கன்னா? தண்ணியில் ஜாலியாக ஆட்டம் போடுவீங்க தானே, ஊஞ்சல் விளையாடுவீங்க. அடுத்தது மெயினாக நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணியில் நல்லா ஆட்டம் போடுவோம். சரி வாங்க, இப்போ இங்கேயும் இந்த பசங்க தண்ணியில் தான் ஆட்டம் போடுறாங்க. அந்த கதை என்னன்னு பார்க்கலாமா? ம், முதல் படத்தை பாருங்கள். நாலு பசங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க? தண்ணியில் நீச்சல் அடித்து ரொம்ப மகிழ்ச்சியாக விளையாண்டுட்ருக்காங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான், நீரில் நீந்துவது எவ்வளவு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னோன்னே மற்றவங்கெல்லாம் ஆமாம் ஆமாண்டா, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குடா அந்த தண்ணியில் நீந்துறது அப்படின்னு சொல்கிறான். நாலு பேரும் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. தண்ணியில் நீச்சல் அடித்து குளித்து விளையாண்டுட்ருக்காங்கங்க. இரண்டாவது படத்தை பாருங்க. நான் இன்னும் உள்ளே சென்று நீந்த போகிறேன் அப்படின்னு ஒரு பையன் சொல்கிறான். அதுக்கு மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஏய் வேண்டாம் வேண்டாம், அங்கே பார் எச்சரிக்கை பலகை இருக்குது, எச்சரிக்கை பலகை இருக்குது, இது ஆபத்தான பகுதி, அதனால் இங்கே யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பலகை வச்சுருக்குறாங்க. அந்த பலகையை தாண்டி நம்ம யாரும் அந்த பக்கம் என்ன பண்ணக்கூடாது, குளிக்க போகக்கூடாது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஆனாலும் அந்த பையன் என்ன பண்ணுறான்? மூன்றாவது படத்தை பாருங்க.
அவன் சொல்கிறான் பாருங்க, நீச்சல் போட்டி என்றாலே எப்போதும் நான் தான் முதல் பரிசு, உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு மற்ற பசங்கள்கிட்ட கேட்குறான். அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான்டா, நீச்சல் போட்டியில் நீ தான் முதல் பரிசு, இருந்தாலும் ஆபத்துன்னு சொல்லி எச்சரிக்கை பலகை வச்சுருக்காங்க, நீ போக வேணாண்டா அப்படின்னு சொல்கிறான். நான்காவது பல் படத்தை பாருங்களேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கொள்கிறேன்டா, துணிச்சல் இருக்கிறவங்க மட்டும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப திமுறாவும் தைரியமாகவும் அந்த பையன் பதில் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? ஏய், நீச்சல் போட்டியிலே நான் தாண்டா முதல் பரிசு வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியும்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, துணிச்சல் இருக்கவங்க என் கூட வாங்கடா அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தன் மட்டும் என்ன பண்ணுறான், அதில் நானும் வரேன்டா அப்படின்னு அவன் பின்னாடி போகிறான். பாக்கி ரெண்டு பேரும் போகாமல் கரைக்கிட்டேயே நின்று குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐந்தாவது படத்தை பாருங்க. எனக்கு பயம் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நீச்சல் அடிச்சுக்கிட்டு ரொம்ப வேகமாக ரெண்டு பேரும் உள்ளே போகிறாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுறான், ஐயோ எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் திரும்பி போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கரைக்கு பயந்துக்கிட்டு ஓடி வந்துடுறான் நீச்சல் அடிச்சுட்டு. ஆனால் இந்த நீச்சல் போட்டியில் முதல் பரிசு வாங்கினவன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் யார் சொல்கிறதையுமே கேட்காம அவன் என்ன பண்ணுறான், அந்த எச்சரிக்கை பலகைக்கிட்ட போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அந்த கடைசி படத்தை பாருங்களேன். காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள்னு கத்துறான். கை மட்டும்தான் தெரியுது. ஏன்னா அது சுழல் பகுதி, அதனால தான் அங்கே எச்சரிக்கை பலகை வச்சிருக்கிறாங்க, ஆபத்துன்னு போடு போட்டிருக்காங்க. ஆனாலும் இங்கே பாருங்க, சுழல் நிறைந்த பகுதி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. ஆனாலும் இந்த பையன் என்ன பண்ணுறான், அதை சட்டையே பண்ணலை, அதை காதுலையே வாங்கலை. நண்பர்களாம் போகாதடான்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவன் என்ன பண்ணுறான், நான் தான் நீச்சல் போட்டியில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன், நான் எப்படி நீந்தி வந்துடுவேன்னு சொல்லி ரொம்ப திமுறாவும் தைரியமாகவும் போய் என்ன பண்ணிடுறான், அந்த சுழல்ல மாட்டிடுறான். சுழலை மாட்டினா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, நீச்சல்லாம் அடித்து தப்பிச்சு வரவே முடியாதுங்க. நம்மளை அப்படியே உள்ளே இழுத்து மண்ணுக்குள்ளே நம்ம உயிரோட உள்ளே போயிடுவோங்க, சரிங்களா? அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், அந்த சுழல் நிறைந்த பகுதியில் மாட்டிட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறான். அப்புறம் என்ன பண்ண முடியும், யாராவது ஓடி போய் காப்பாற்றிருப்பாங்க அந்த பையனை. காப்பாற்றுனாங்களா காப்பாற்றலையான்னு நமக்கு கதையில் தெரியல. கதையில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கை ரெண்டு மட்டும்தான் தெரியுது, அந்த பையன் சுழல் பகுதியில் மாட்டியிருக்கான். இந்த கதையிலேருந்து நம்ம எல்லாரும் என்ன தெரிஞ்சிருக்கிறோம்?
ம் முக்கமூர், கல்லணை, காவிரி ஆறுலாம் போய் நம்ம ஜாலியாக குளித்து விளையாடுறப்ப நம்ம எல்லாரும் எங்கே கரை கரை பக்கத்தில் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் நம்மளும் குளிக்கணும். நம்ம மட்டும் தனியாக ஆழத்தில் போயோ நடுப்பகுதியில் போயோ யாரும் இல்லாத இடத்துல போயோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, குளிக்கக்கூடாது. எங்கே எல்லாரும் கும்பலாக குளிச்சிட்ருக்காங்களோ அங்கே தான் நம்மளும் குளிக்கணும். அதுதான் நல்ல பாதுகாப்பான பகுதி. இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிச்சா? நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கள். நம்ம வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.